வணக்கம். இந்த உலகிலும் இயற்கையிலும் பல நாம் அறிந்து கொள்ள முடியாத, விடை காண முடியாத ரகசியங்கள் பல அடங்கியுள்ளன. அவற்றில் ஒன்றுதான் பேய், பிசாசுகள் மற்றும் வேற்றுக்கிரகவாசிகள் எனப்படும் ஏலியன்கள். வேற்றுக்கிரகவாசிகளை பற்றி ஹார்வர்டு பல்கலைக்கழக ஆய்வுக்குழு ஒன்று தற்போது புதிய அதிர்ச்சிகரமான ஆய்வறிக்கை தந்திருக்கிறது. அதன் மூலம் வேற்றுக்கிரகவாசிகள் நம்மிடையே வாழலாம் என்று அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். சூரிய குடும்பத்திற்கு அப்பால் உள்ள சில கிரகங்களில் மனிதர்களைப் போன்ற வேற்று கிரகவாசிகள் வாழலாம். அவர்கள் என்ன உருவில் இருப்பார்கள், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் கொள்வார்கள், மேற்கொள்வார்கள் என்று தெரியாது. எனவே அவர்கள் நம்மிடையே வாழ்ந்தால் கூட அவர்கள் என்ன உருவில் இருக்கிறார்கள், மனிதர்களைப் போன்றே இருக்கிறார்களா என்று நாமால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் நிச்சயமாக நம்மிடையே வாழ்கிறார்கள். பாதாள சுரங்கள், வெடித்து செல்வது, ஆறிப்போன எரிமலைகள், பள்ளத்தாக்குகள், அதில் கூட அவர்கள் வாழலாம். மிக ரகசியமாக வாழ்கிறார்கள். நிலவிலும் உலகிலும் அவர்கள் நம்மிடையே வாழ்ந்திருக்கலாம். அவர்கள் நம்மோலே இருந்தால் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் உடல் பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருக்கும் என்று நாம் கணிக்க இயலாது. இயற்கையில் உள்ள பல்வேறு மர்மங்களில் அதுவும் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் பல முறை வேற்றுக்கிரகவாசிகள் பறக்கும் தட்டு மூலம் உலகிற்கு வருகிறார்கள், வந்து திரும்பி செல்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதை பார்த்ததாகவும் சிலர் கூறுகிறார்கள். தற்போது சில நாட்களுக்கு முன் நாசாவில் உள்ள ஓய்வு பெற்ற ஒரு அறிவியலார், கிரகவாசிகள் சிலர் நாசாவில் உயிருடனும் பிணமாகவோ இருக்கிறார்கள், அவர்களை வைத்து நாசாவினர் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியது அப்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தற்போது ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஆய்வுக்குழுவும் குழப்பத்தை மேலும் குழப்பமாக இருக்கிறது. அது வேற்றுக்கிரகவாசிகள் இருக்கிறார்கள் என்றும் கூறவில்லை, இல்லை என்றும் கூறவில்லை. நம்முடைய சந்தேகத்தை மேலும் அதிகமாக குழப்பி அதிக சந்தேகத்தை உண்டாக்கி விட்டு சென்று விட்டார்கள். நன்றி, வணக்கம்.